ஒரு சிறிய கிராமத்தில் மாலதி என்ற இளம் பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் குடும்பம் மிக சாதாரண குடும்பம். ஆனால் அவளுடைய வாழ்க்கையில் ஒரு தவறு ஒன்று நடந்தது. தன்னுடைய படிப்பிற்காக நகரப்புறத்திற்கு சென்றாள். அங்கு தன்னுடன் படிக்கும் சிவாவுடன் திருமணத்திற்கு முன் ஏற்பட்ட தவறான உறவால் மாலதிக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. அதை குடும்பத்தாரிடம் சொல்லும் துணிச்சலும் தைரியமும் அவளுக்கு கொஞ்சம் கூட இல்லை. இந்த விஷயம் வெளியில தெரிந்தால் குடும்பத்துக்கு அவமானம் வரும் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். பிறந்த அந்த ஆண் குழந்தையை தன்னால் வளர்க்க முடியாததால் கண்களில் நீர் மல்க அருகிலிருந்த அனாதை ஆசிரமத்தில் அவள் அந்த குழந்தையை விட்டு விட்டு போனாள். அப்பொழுது அவள் இதயத்தில், ஒரு நாள் என் பிள்ளை நல்லவனாக வளருவான், ஒரு தாயாக எப்பொழுதும் அவன் பின்னால் நிழலாக நிற்பேன் என்று உள்நெஞ்சில் வலியுடன் கூறிக்கொண்டாள். சில காலம் கடந்தது. சில ஆண்டுகளுக்கு பிறகு மாலதிக்கு முறைப்படி திருமணமும் ஆனது. கணவன் சந்திரன் நல்ல மனசுக்காரர். அவளை மிகுந்த அன்போடு பார்த்து கொண்டார். ஆனால் 10 வருடமாகியும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. மருத்துவரிடம் பல சிகிச்சை எடுத்தும் பயனில்லை. அக்கம் பக்கத்தில் விசாரிக்க ஆரம்பித்தனர். சந்திரன் தன் மனைவியிடம், நமக்கு குழந்தை இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாமே ஒருவருக்கொருவர் இருந்தால் போதும் என்று கூறினார். ஆனால் மாலதியின் உள்ளம் வெறுமையாய் இருந்தது. அவளுக்கு தனது கடந்த கால நினைவுகள் மீண்டும் நினைவுக்கு வந்தது. அவள் கண்கள் கலங்கி வெளியில் காட்டாமல் இருந்துவிட்டாள். ஒரு நாள் சந்திரன், நம்ம அனாதை ஆசிரமத்தில் இருந்து ஒரு குழந்தையை தத்தெடுப்போமா, அந்த குழந்தைக்கும் வாழ்க்கை தருவோம் என்று சொன்னார். மாலதி உடனே சம்மதித்தாள். அவர்கள் அருகிலுள்ள அனாதை ஆசிரமம் சென்றனர். அங்கு சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். அந்த குழந்தைகளில் ஒருவனை பார்த்தவுடன் மாலதியின் இதயம் அதிர்ந்து போனது. அவள் பிறந்த உடனே விட்டு சென்ற குழந்தைதான் அவன். கண்களில் கண்ணீர் வழிந்தது. குழந்தையின் முகத்தில் தன்முகம் தெரிந்தது போல இருந்தது. ஆசிரமம் அதிகாரியிடம் பேசினபோது அவர் சொன்னார், இந்த குழந்தை பிறந்ததிலிருந்தே இங்கு தான் இருக்கிறான். நல்ல மனசுடைய பெற்றோர் கிடைத்தால் வளருவான் என்று கூறினார். சந்திரனுக்கும் அந்த குழந்தையை பார்த்ததும் மிகவும் பிடித்துவிட்டது. அவர்கள் தத்தெடுக்கும் நடவடிக்கையை முடித்துவிட்டனர். மாலதி அந்த குழந்தையை கையில் தூக்கி கொண்ட தருணத்தில் அவளது இதயம் உடைந்த புண்கள் அனைத்தும் ஆறிப்போயின. அவள் கடந்த கால தவறால் பிறந்த குழந்தையே இன்று அவளுக்கு விதியால் திரும்பி வந்தான். சந்திரன் மகிழ்ச்சியுடன், இனி நம்ம வாழ்க்கை முழுமையடைந்தது என்றார். மாலதியின் உள்ளம் சொல்லியது, வாழ்க்கையில் தவறுகள் எல்லாம் முடிவு அல்ல. சில சமயம் விதி அதே தவறை திருத்தி மகிழ்ச்சியாக மாற்றி தரும் என்று ஆனந்த கண்ணீர் விட்டாள். இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.